அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் நிறைய அப்டேட் வந்திருக்கு. புதிய யூடியூபர்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்வைட் கொலாபரேஷன் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். செம்மையான அப்டேட் உங்களுக்கு வந்திருக்கான்னு உடனே பாருங்கள். நிறைய பேருக்கு வரலன்னு சொல்லியிருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. யூடியூப் எப்படி க்ரியேட் பண்ணுவது அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க நேற்று லைவில். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோவை பாருங்கள். யூடியூப் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட்லேயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15 ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா யூடியூப்பில் வியூஸ் போகாமல் இருக்க ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து யூடியூப் டீம் கிட்ட காண்டாக்ட் பண்ணி சேட் பண்ணி கேட்டதுனால யூடியூப்பே விஷயத்தை நோட் பண்ணி ஒரு சில பாயிண்ட்ஸாக அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரீசனால் உங்களுக்கு வியூஸ் போகலை, ஸோ இது வந்து உங்கள் மேலே ப்ராப்ளம் இல்லை அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நான் போட்ட வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட்லேருந்து மானிடைஸ் வர எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, சிஸ்டர் எனக்கு வியூஸ் போகலை, லைக் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டால் போகுது, லாங் வீடியோ போட்டால் போகலை, என்ன ரீசன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்குண்டான வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன், எடுத்துக்கோங்க. யூடியூப் வந்து பேசிக்லேருந்து மானிடைசேஷன் பணம் வர வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு கூட உங்களுடைய பேசிக் கற்றுக்கங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்தால் சேனல் வந்து மானிடைசேஷன் கேன்சல் ஆகுது. ஸோ ரீயூஸ்டு இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மானிடைசேஷன் ஆகி நல்லா போயிட்டு இருந்த சேனல் ரீயூஸ்டு வந்துருச்சு. ஏன்னா நமக்கு தான் மானிடைசேஷன் ஆயிடுச்சே அப்படின்ட்டு அவங்க எல்லா வீடியோவும் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு எந்த இஷ்யூஸும் வராதுன்னு. ஸோ மானிடைசேஷன் ஆன பிறகு தான் உங்களுக்கு பல இஷ்யூஸ் வரும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆடியன்ஸ் பிஹேவியர். அதாவது யூடியூப்பில் நீங்கள் ஷார்ட்ஸ் ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீடில் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும். அந்த மாதிரி சமயத்தில் யார் வேணால் ஜஸ்ட்டு அதை பார்த்து லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் குழந்தைங்க பண்ணலாம், பெரியவங்க பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் ஃபீட்ஸில் வரல ஷார்ட்ஸ் ஃபீடில் வர சப்ஸ்கிரைபர் லாங் வீடியோவை பார்க்க மாட்டாங்க. Because long video யார் பார்ப்பாங்கன்னா, லாங் வீடியோவை தம்ப்நெயில் டச் பண்ணி அந்த சேனலில் ட்ரஸ்ட் ப்ளஸ் கண்டென்ட் இருக்கணும். அந்த மாதிரி டச் பண்ணி உள்ளே வர சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் லாங் வீடியோ பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் ஷார்ட்ஸும் லாங் வீடியோவும் கலந்து கலந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலில் லாங் வீடியோ வியூஸ் போகாது. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்காரிதம் டிஃப்ரென்ஸ். இப்போது ஷார்ட்ஸ் ஃபீல்டில் டக்குன்னு போகும்போது வெர்டிக்கல் அந்த மூடு, அதாவது ஃபோனை போர்ட்ரைட் மூடில் நிற்க வச்ச ஃபார்மெட்டில் எல்லாருமே கேஷுவலாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நிறைய வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் லாங் வீடியோக்கு எப்படின்னா நல்ல thumbnail, click through rate, next average view duration, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். லாங் வீடியோ வந்து டக்குன்னு யாரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. தம்ப்நெயில் வந்து அட்ராக்டிவாக இருந்தால் மட்டுமே பார்ப்பாங்க. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ அப்படி கிடையாது. டக்குன்னு ஷார்ட்ஸ் ஃபீல்டில் போகும். அல்காரிதம் நல்லாவே ஷார்ட்ஸ் ஃபீடை பூஸ்ட் பண்ணும். அதுவே லாங் வீடியோவை பூஸ்ட் பண்ணாது. அந்த ஆடியன்ஸ் இங்கே பார்க்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் ரியாக்ஷன், இந்த பாயிண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிளிக் த்ரூ ரேட், CTR சொல்லுவாங்க. லாங் வீடியோவுக்கு அந்த மாதிரி அவங்களுடைய பார்வை இருக்கும். இதுவே ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தள்ளும் போது டக்குன்னு வரும். ஃபஸ்ட்டு 3 செகண்ட்ஸ் நீங்கள் பீப்புளை ஊக் பண்ணுற மாதிரி பேசணும். ஸோ இன்ட்ரெஸ்டாக ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த 3 ரீசன் மஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா YouTube audience behaviour problem, second algorithm difference, third பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ரியாக்ஷன். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சேனல் செப்பரேட் பண்ணணும். எப்படின்னா மெயின் சேனலில் அமௌண்ட் ப்ராஃபிட்காக நீங்கள் பண்ணணும். லைக் என்னுடைய சேனலே எடுத்துக்கோங்க. இது என்னுடைய ப்ராஃபிட்டபிள் சேனல், லாங் வீடியோ மட்டுமே போடுவேன். இதுவே என்னுடைய செகண்ட் சேனல் ஒன்று இருக்குது, அதில் ஷார்ட்ஸ் போடுவேன். ஸோ ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களை ஃபேமஸாக்க போட்டுக்கோங்க. லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்க போட்டுக்கோங்க. அதுவே ஒரே சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவும் லாங் வீடியோவும் எப்படி மிக்சடு மேட்சாக போடணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் சேனலில் ஷார்ட்ஸ், அதாவது லாங் வீடியோ ஷார்ட்ஸும் போடணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாங் வீடியோ போட ஆரம்பிங்க. லாங் வீடியோ போட்டுட்டு அந்த லாங் வீடியோவில் ஒரு சில பாயிண்ட்ஸை எடுத்து ஷார்ட் வீடியோவாக போட்டு அதனுடைய லிங்கை கொடுங்க.
அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸும் நல்லா புஷ் ஆகும், அது மூலம் லாங் வீடியோவும் புஷ் ஆகும். இதனால அல்காரிதமும் நல்லா புஷ் ஆகும். யூடியூப்க்கும் சரி உங்களுடைய ஆடியன்ஸ்க்கும் சரி இந்த சேனலில் long video plus shorts video ரெண்டுமே போடுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்சிடென்சிங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி லாங் வீடியோ போட்டாலும் சரி தொடர்ந்து போடணும். அப்படி நீங்கள் தொடர்ந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் குரோ ஆகும். ஷார்ட்ஸை நீங்கள் எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா morning time and evening time. இப்போ மார்னிங் டைமில் நீங்கள் ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே அர்ஜெண்ட்டாக எங்கேயாவது ஒர்க் போகும்போது கூட ஜஸ்ட் ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஷார்ட்ஸ் நல்லாவே போகும். அதுவே ஈவினிங் டைமில் பார்த்தீங்களா லாங் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா வியூவர்ஸ் எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் அவங்க லாங் வீடியோ பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக லாங் வீடியோவும் ஷார்ட் வீடியோவும் நான் சொன்ன மெத்தடில் மிக்ஸ் மேட்சாக போடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வியூஸ் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்கள் சேனலுக்கு ஒரு க்ரோத் வேணும், அதாவது ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணணும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஹையஸ்ட்டாக பாப்புலர் வீடியோ போயிருக்கு பார்த்தீங்களா, அதில் என்ன ஃபார்மேட் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி வீடியோ எல்லாம் ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணி போடுங்க. ஏன்னா மக்கள் அதிக பாப்புலர் வீடியோ பார்த்து தான் உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் சேனலுக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அதுதான் உங்கள் சேனலுடைய அடையாளமும். நெக்ஸ்ட் உங்கள் சேனலுக்குன்னு ஒரு லோகோ, பேனர் எல்லாமே கிரியேட் பண்ணுங்கள். இப்போ என்னுடைய ப்ரொஃபைலை எடுத்துக்கோங்க, ஒரு ஃபார்மேட் இருக்கும், என்னுடைய ஃபோட்டோ வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ மக்கள் வந்து தம்ப்நெயிலை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பிராண்டாக மாறும். ஸோ இவங்க தானே அப்படின்ட்டு மைண்ட் செட்டில் மாறும். ஸோ அது போல் நீங்கள் தம்ப்நெயிலில் உங்கள் ஃபோட்டோ வைக்க பழகிக்குங்க. நீட்டாக உங்கள் சேனலை கொண்டுட்டு வாங்க, சரிங்களா? எப்பவுமே பொறுமை இருந்ததை சேனல் க்ரோ ஆகும். ஸோ 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். மறக்காமல் நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?